மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் கிழக்கு வட்டம் புதுத்தாமரைப்பட்டி ஊராட்சி வடக்கு தெருவில் உள்ள நூற்றாண்டு பெருமை கண்டு அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஆதிசக்தி காளியம்மன் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா நேற்று விமர்சையாக நடைபெற்றது. முதல் நாள் யாகசாலை பூஜை, மகா பூர்ண குதி, மகா தீபாரதனை. முதல் நாள் காலை யாகசாலை துவக்கம், வேத பாராயணம், மூல மந்திரம், மாலா மந்திர ஹோமங்கள், மகா தீபாராதனை நடைபெற்றது. மங்கள இசையுடன் கோ பூஜை. இரண்டாம் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. தொடர்ந்து கோவில் முன்பு அமைக்கப்பட்டுள்ள யாகசாலையில் இருந்து புனித நீரினை அர்ச்சகர் தலைமையில் காப்பு கட்டிய பக்தர்கள் கோவிலை சுற்றி வந்து அதனைத் தொடர்ந்து மதுரை பாலாஜி அர்ச்சகர் தலைமையில் வேத மந்திரம் முழங்க வானத்தில் கருட பகவான் வட்டமிட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புனித நீரினை கும்பத்தில் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ ஆதிசக்தி காளியம்மன் சுவாமிக்கு விசேஷ தீபாரணை நடைபெற்றது. கோவில் முன்பு அமைக்கப்பட்டு இருந்த அன்னதானத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் கலந்து கொண்டு அறுசுவை விருந்தில் சிறப்பு செய்தனர். அன்னதானத்தை கிராம முக்கியஸ்தர்கள் ரகுபதி, இளையராஜா, குமார் சேது மற்றும் கிராம பெரியோர்கள் தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் ஒத்தக்கடை, திருமோகூர், கருப்பாயூரணி, ராஜகம்பீரம், சிட்டம்பட்டி, இடையபட்டி, தெற்காமூர், ஆமூர் ஆகிய பகுதியிலிருந்து ஏராளமான பக்த கோடிகள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை புதுத்தாமரைப்பட்டி வடக்குதெரு ஆதிசக்தி காளியம்மன் திருக்கோவிலின் தலைக்கட்டுதாரர்கள் மற்றும் இளைஞர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.